Nandi பிறந்தார். திரிபுரம் எரித்த போது நந்தியம் பெருமானை எரிக்க முடிய காரணம் பிரதிபலிப்பு, மந்திர பிரதிபலிப்பு. தன்னுடைய நான் பார்க்கின்ற கண்ணாடி அங்கே பிரதிபலிக்கிறது என்றால் நான் பிரதிபலிப்பவனாக இருக்க வேண்டும். மந்திரங்களை சொல்லுகின்ற போது அந்த மந்திரங்கள் நடைபெற வேண்டும். நடைபெறாமல் போயிற்று. என்ன காரணம்? ஆன்ம ஒழுக்கம் இல்லாததனால் அவை நடைபெறாமல் போயிற்று. இதை கவலைப்பட்ட சிவபெருமான் தான் பிற்பாடு நந்தி தேவருக்கும் முருகப்பெருமானுக்கும் அதன் பிறகு தேவிக்கு உபதேசித்தார். இதில் முக்கியமானது பார்வதி தேவிக்கு உபதேசித்தான். அந்த நூல் மிகப்பெரிய நூல். அது தேவி காலோற்பம் என்று பெயர். எப்போதாவது கிடைத்தால் வாய்ப்பு இருந்தால் படித்து பாருங்கள். மனம் ஒடுங்கும், வேறொன்றும் இல்லை, மனம் ஒடுங்கும். இந்த கலிகாலத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை நாம் அதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். வேறொன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆகமங்கள் அதுதான் நிலைநிறுத்துகின்றன. கடலூர் எங்கே இவ்வளோ பெரிய ஊர், அதை என்ன விரிவாக எந்த நகர் எங்கே இருக்குது, எந்த கோயில் எந்த இடத்துல இருக்குன்னு விரிவாக பார்க்குறது ஆகமம், வேற ஒன்றும் இல்லை. மந்திரம் ஆகமம் வேதத்துக்கும் ஆகமத்துக்கும் அதுதான் வித்தியாசம். பெரிய பொறுப்பாக இருக்கிற வித்தியாசம் இல்லை. வேதத்திலிருந்து தான் உங்களை ஆகமங்கள்லாம் வந்தன. இன்றைய இந்த ஆன்மீக ஆராய்ச்சி, இதுலேருந்து என்ன ஆராய்ச்சி நாம் பண்ண வேண்டியிருக்கிறது, இதில் என்ன நம்முடைய மனப்பக்குவத்தை நாம் எப்படி மேலே கொண்டு செல்வது என்பதற்காக ஒரு நீண்ட நெடிய ஒரு உரை, ஒரு மணி நேர உரையை இன்றைக்கு நம்முடைய குருநாதர் அவர்கள் தர வந்திருக்கின்றார்கள். இதில் என்ன விசேஷம் என்றால், அவர்களுக்கு ஜோதிடம், ஆன்மீகம், Vasthu இது சம்பந்தமான எண்ணற்ற கலைகள் அவரிடம் உண்டு. ஏனென்றால் அவருடைய ஆசிரமத்திலே நான் தங்கியிருக்கின்றேன். அது அப்படித்தான் சொல்ல வேண்டும். அவருக்கு சாரதியாக இருக்கின்றேன். காரணம், அவரை சந்திக்க வருபவர்கள் அப்படி எல்லா துறையிலிருந்தும் வந்து பார்த்திருக்கின்றார்கள். மருத்துவத்துறையிலேருந்து வந்து நான் மருத்துவர்களை ரொம்ப யோகியதாக நினைச்சேன். ஜாதகத்தின்படி தான் அவர் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு ராகு கேது உச்சம் பெற்றவங்க தான் மருத்துவர் ஆகிறாங்க. நம்ம அந்த பாம்பு படம் போட்டிருப்பாங்க, ரெண்டு படம், ஒன்று சென்னாகம் ஒன்று கருணாகம். அதை அடிப்படையாக வச்சு உச்சம் பெற்றனால அவங்க MBBS போனாங்க. மற்றபடி அவங்க ஒன்றும் அறிவாளிகளோ போற்ற தகுந்தவர்கள் கிடையாது, வணங்கத்தக்கவர்கள் கிடையாது. அவருக்குள்ளேயே தொழில் அது அப்படி செய்கிறார்கள், அவ்வளோதான். மற்றபடி இதையெல்லாம் கணிக்கின்ற ஆற்றல் பொருந்திய அந்த பெருமகனார் தஞ்சை நம் மண்ணிலே மண்ணின் மைந்தன், தமிழ்நாட்டின் மையப்பகுதியாக விளங்குகின்ற ராஜராஜ சோழன் கட்டி எழுப்பிய அந்த கோயில் அருகாமலேயே அவர் அவதரித்த இடம். அவர் பிறந்து வாழ்ந்து வளர்ந்து படித்ததெல்லாம் அங்கே உள்ளூரிலேயே படித்தார். அவருடைய தந்தையார் ஒரு தமிழாசிரியர். அதனிலும் பெரியது, அவருடைய தந்தையாருடைய பாட்டனார் பூவே சுவாமிநாத ஐயருடன் சமகாலத்தில் புலவராக இருந்தவர். உலகநாத புலவர் என்றால் எல்லோருக்குமே தெரியும். பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் பட்டம் பெற்றவர். 100 ஏக்கர் நிலம் பட்டமாக பெற்றவர். அத்தனையும் துறந்துவிட்டு சுவாமிகள் தன்னந்தனியாக மக்கள் நலன் கருதியும் பொதுமக்கள் வாழ்க்கைக்காகவும் இந்த மனிதகுல மேம்பாட்டிற்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டு எந்த ஒரு சுக துக்கங்களும் அவர் கிடையாது. சுகத்தும் கிடையாது, துக்கமும் கிடையாது. உலக சமநிலையற்ற ஒரு வாழ்க்கை, சமானமில்லாத அந்த மகானுடைய காலடி இந்த இடத்தில் பட்டதும், இன்றைக்கு அவர்கள் உரையாற்ற ஒத்துக்கொண்டதும், அவர்களை வந்து எல்லோருமே வந்து 2 முறை வந்து அவருடைய தேதியை வாங்கினார்கள். இன்றைக்கு ஒரு நிகழ்வு, ஆசிரமத்திலே ஒரு நிகழ்வு இருக்கிறது. இருந்தாலும் இன்றைய தினம் நாம் ஒத்துக்கொண்டு விட்டோம். பல அரிய பெருமக்கள் வருகிறார்கள். இது ஏன் அறிஞர் பெருமக்கள் இவ்வளவு தூரம் கூட்டம் அதிகமாக இல்லை? ஏன் ஜோதிடர்கள் இந்த மாவட்டத்திலே 100 பேர் தான் நம்ம இருக்கிறோமா? ஏன் ஒரு 1000 பேர் 2000 பேர் இல்லையா? இது எல்லாரும் கேட்பாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் அது. நீங்கள் பலாக்காயை ஒன்று மேலே ஒன்று மேலே அன்றைக்கி 2000 3000 1 லட்சம் பலாக்காய் அடிக்க வைக்கலாம். அதே எலுமிச்சம்பழத்தை அந்த மாதிரி அடிக்க பார்க்க மாட்டோம், கீழே தான் திறந்து தான் போகும். என்ன, அதை விட பலவை விட எலுமிச்சை சக்தி வாய்ந்தது. எலுமிச்சையை விட இன்னும் சக்தி வாய்ந்தது நெல்லிக்கனி. நெல்லிக்கனி ஒன்றோடு ஒன்று ஒட்டவே ஒட்டாது. காரணம், நம்முடைய அறிவு, புலமை, நம்முடைய அதீத சக்தியினால் நாம் இதனோடு ஒட்டி போவதில்லை. என்ன எனக்கு தெரியாது, அவருக்கு தெரியாது, எனக்கு தெரியுமா, எனக்கு தெரியாது, அவருக்கு தெரிஞ்சு போச்சா அப்படின்னு நினைக்கிறதா? வேற ஒன்றும் கிடையாது. இங்கே வந்து யாரும் சின்ன ஜோதிடரோ பெரிய ஜோதிடரோ கிடையாது, எல்லோருமே ஜோதிடர் தான். என்னை பொறுத்தவரையில் எல்லோருமே நம்ம ஜோதிடம் பார்க்கிறோம். பார்க்க வருபவனை பொறுத்து நம்முடைய மதிப்பு உயர்கிறது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நம்மை சந்திக்க வருகின்ற பொதுமக்களை பொறுத்து நம்முடைய மதிப்பு உயர்கிறது. இன்றைக்கு எல்லோருமே வந்திருந்தால் கிட்டத்தட்ட அரங்கமே நிறைந்திருக்கும். இப்போவே நிறைந்து விட்டது. இன்னும் சில பேர் வந்திருந்தாலும் எப்படி நினைச்சு பாருங்க, எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்போம். இதை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டு இதை உருவாக்கியிருப்பாங்க. ஒரு 50 பத்திரிக்கை அடித்து ஒரு காது குத்தி வைக்க எவ்வளோ சிரமம் போகிறோம் நம்மள்ட்ட. அந்த காது குத்தி வைக்க கூட ஒரு ஜோசியக்காரர் தான் போய் கேட்பார், ஏங்க இப்போ வைக்கலாமா, இந்த மாதம் நல்லா இருக்கா, இல்லை அடுத்த மாதம் செய்யலாமா, இப்போ வச்சா சரியாக இருக்குமா அப்படின்னு கேட்டு தான் செய்கிறாங்க. இந்த உலகத்திலேயே டாக்டரை விட அதிகமாக மதிக்கப்படுறது ஜோதிடர்கள் மட்டும்தான். உண்மையிலேயே இது எல்லோருக்குமே தெரியும். எல்லா ஜோதிடர்களும் சாதாரண நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஒரு இப்போ எனக்கு வயசு 54, எனக்கு 74 வயசுக்கு பலன் சொல்கிற ஒரு உயர்ந்த ஜோதிடர் 15 நாளைக்கு கிளி சோசியம் பார்க்குற பலன் சொல்லுவார். 15 நாளைக்கு இப்போ போய் பார்த்தீங்கன்னா 15 நாளைக்கு உள்ள பலனை கிளி சோசியக்காரர் நல்லா சொல்லுவார். 20 வருஷத்துக்கு பலனும் சேர்த்து சொல்லுவார் பெரிய வித்வான்கள். அவரவருடைய திறமை, அவருடைய புலமை அது. இது இறைவன் கொடுத்த மிகப்பெரிய வரம். இதை நீங்கள் வந்து இதை வரமாக பெற்ற நீங்கள் இந்த மனித சேவைக்காக பயனாற்றுங்கள். ஏன்னால் எந்த எதிர்பார்ப்பும் எந்த பிரதிபலனும் இல்லாமல் கொண்டு வந்து நோட்டை உங்களிடம் நீட்டுகிறான் ஒரு மனிதன். ஆகவே இந்த விஷயத்திலே உண்மையிலே சொல்கிறேன், இந்த விஷயத்திலே நாம் கண்ணும் கருத்துமாக இருந்து அந்த மனிதனை நல்வழி காட்டுவது நம் கையில் தான் இருக்கிறது. இறைவனுக்கு அடுத்தபடியாக இருக்கின்ற ஒவ்வொரு ஜோதிடர்களும் நினைக்கிறான் ஒரு மனிதன். எப்படி பார்த்தாலும் கடவுள் வந்து நான் நேரில் பார்க்க முடியாது, இந்த ஜாதகர் வழியாக தான் எனக்கு இந்த விஷயத்தை சொன்னாங்க. ஒரு காலத்தில் நிமித்தி மட்டும்தான் தேசம் விட்டு தேகம் சம்பவம் சக்தி பெற்றிருந்தான். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது. ஒரு போர் வீரன் தேசம் விட்டு தேசம் போய் வெற்றி பெறுவான். ஒரு ராஜா அரசு மரியாதையாக போவார். ஆனால் நிமித்தங்கன் எல்லா இடத்துக்கும் போய் சேருவான். நாம் விதியை வென்று விட்டோமா, விதியை சொல்லி அதெல்லாம் அது வேறு, அது வேறு. விதியை வெல்ல புறப்பட்டு போனவன் நன்றாக தெரியும். இந்த தமிழ்நாட்டில் நடந்த கதை அது. முதல் நூலும் அது ஒரு தலை சிறந்த நூல். அந்த நூல் உள்ளவரை தமிழின் பண்பாடு சிதையாமல் இருக்கும். சேர தேசத்திலே ஒரு நிமித்திகன் போய் கொண்டிருந்தார். அரண்மனையிலே உள்ளே போய் இங்கே யாருக்காவது பார்க்க வேண்டுமா, நான் இந்த மாரி ஒரு ஜோதிடர் என்று சொன்னபோது அவருடைய தந்தையார் அழைத்து சேர பெருமகனார் தன் 2 மகளுக்கும் பார்த்தார். இந்த மகன் துறவியாக போய்விடுவான் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். இந்த துறவை நான் புறந்தள்ளுவேன், இந்த துறவை நான் மேற்கொள்ள மாட்டேன், இவர் சொன்னதை நான் பொய்யாக்குவேன் என்று புறப்பட்டு சென்றவன், விதியை வெல்ல புறப்பட்டவன் விதி நூலை ஒன்றை சமைத்து கொடுத்தான் நமக்காக. அதுதான் சிலப்பதிகாரம். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த விதி நூலை, அது வந்து ஊழ்வினை, ஊழ்வினை என்ற அந்த விதியின் நூலை, ஊழ் என்றாலும் விதி என்றாலும் ஒன்றுதான். அது அப்படி தான் வச்சுக்கணும் நம்ம. அதுக்கு மேலே விளக்கம் கேட்டுக்கிட்டே போயிட்டு இருந்தால் சுமாராக போயிடும், அதுக்கப்புறம் நல்லா இருக்காதுன்னு வச்சுக்கலாம். ஒரு சில விஷயங்களை மேலோட்டமாக பார்ப்பது ரொம்ப நல்லது நம் மனதிற்கு. ஆக இப்போ நம்ம பேசி கொண்டிருப்பது ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் தான். ஆகவே இதை பற்றி சிறப்பானது ஒரு நீண்ட நெடிய அற்புதமான ஒரு சொற்பொழிவை இன்றைய வாழ்வியலுக்கு ஆன்மீகம் எப்படி என்பதை பற்றி பேச விழைந்துள்ளார்கள். அவருடைய தந்தையார் அவருடைய பாட்டனாரை பற்றி நான் அவருடைய பாட்டனார் 100 ஏக்கர் நிலம் தானமாக பெற்று அதை பெற போய் வாங்காமல் இருந்தார். ஒரு பிரிட்டிஷ்காரன்ட்ட போய் நான் வாங்குறதான்னு நினைச்சார். அப்படிப்பட்ட நிலங்களை எல்லாம் தான தர்மமாக கொடுத்துவிட்டு இன்றைக்கு ஒரு பின்தங்கிய சாமானிய மனிதனோடு மனிதனாக வாழ்ந்து இந்த மக்கள் உய்ய வேண்டும், உயர்வு பெற வேண்டும், எப்படியாவது வாழ்வில் ஏற்றம் பெற வேண்டும் என்கின்ற ஒரு உயர்ந்த சிந்தனையோடு உங்களை கணம் காண வந்திருக்கின்றார். சுவாமிகள் வந்து நீங்கள் நினைப்பது போன்ற ஆன்மீக சொற்பொழிவு மட்டுமல்ல, நீங்கள் எதை வேண்டுமானாலும் சொல்லலாம். மிகச்சிறந்த தீர்க்கதரிசி, மிகச்சிறந்த தீர்க்கதரிசி, மிகப்பெரிய வல்லுநர் இந்த விஷயத்திலே நான் கண்ணார கண்டிருக்கின்றேன். இந்த ஒரு 2-3 ஆண்டு காலமாக ஒரு 26 27 பேர் ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணுறேன். குழந்தை இல்லாமல் வந்து குழந்தை பெற்றவர்கள், திருமணமே ஆகாமல் 38, 40, 45 இந்த மாதிரி வயசாகி திருமணமானவர்கள். நான் குடும்ப சூழ்நிலை இப்படி இருக்கேன், நான் மிகப்பெரிய குடிகாரன், அவன் என்ன பண்ணுறதுனே தெரியாது. அந்த அந்த அம்மா வந்து கதறினாங்க. இப்போ அந்த குடும்பம் நன்றாக இருக்கிறது. எத்தனையோ ஏற்றம், இழந்த வேலையை மீண்டும் பெற்றான். அது உயர் அதிகாரியான பதவி. இந்த அதிகாரியின் பெயரோ அதை பதவியை நம்ம சொல்லக்கூடாது, பொது வெளியிலே நான் வெளிப்படுத்தக்கூடாது. அப்படியெல்லாம் இருந்தவர்கள் அவர்கள் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு ஒரு முத்துக்களை போன்று அதையெல்லாம் எடுத்து கோர்த்து உங்கள் கழுத்திலே அணிந்து மாலையாக அணிந்து நீங்கள் வீடு செல்ல வேண்டும். வந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களையும் வரவேற்று ஒரு 5 நிமிடம் எனக்கு கொடுத்தார்கள். ஒரு 6 நிமிடமாக நான் எடுத்துக்கொண்டேன். உங்களுடைய நேரத்தை நான் பகிர்ந்து கொண்டேன். என்ன காரணம் என்றால் உங்களிடம் இந்த செய்தியை சொல்ல வேண்டும் என்பதுதான், வேறொன்றும் இல்லை. நான் ஒரு பேச்சாளனோ மற்றபடி வேறு எதுவும் அந்த மாதிரி கிடையாது. இதை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா எல்லோரும் இதில் அறிவாளிகள், புத்திசாலிகள், திறமைசாலிகள். ஒவ்வொரு திறமை, ஒவ்வொரு புலமை ஒவ்வொரு இடத்திலும் இருக்கிறது. நான் முன்னமே சொன்னேன் அல்லவா, நாம் எல்லோருமே இங்கே வந்த அத்தனை பேரும் அறிவாளிகள் தான். பொதுமக்கள் 10ஓடு போனால் ஒரு 100 பேர் 500 பேர் கிடையாது. இது இருக்கிற 100 பேருக்கு 1,00,000 பேருக்கு சமானம்.
1,00,000 பேர் சமானமானவர்கள் தான் நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். ஆகவே அந்த எப்படி சொல்கிறது, அந்த வீர கர்ஜனை, அந்த திறமை, அந்த அப்படி ஒரு இருமாப்பு உங்கள் மனதில் இருக்க வேண்டும். அதுதான் நானும் சொல்வேன். ஒரு ஜோதிடனுக்கு தன் தொழில் மீது தன் மீது ஒரு நம்பிக்கை. ஆனால் அவர் எதை தெரியுமா நம்புவார்? அவர் ஆன்மீகத்தான் நம்புவார். அதனால தான் இது ஆன்மீக நலச்சங்கம் என்று சேர்த்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அவரை போய் பாருங்கள், நம்ம போய் சும்மா போவோம், அவர் குறைந்தபட்சம் விபூதி வச்சிருப்பார், ஒரு குங்குமம் வச்சிருப்பார், ஒரு சந்தனம் வச்சிருப்பார், ஏதேனும் ஒரு கயிறு அணிந்திருப்பார், ஏதேனும் ஒரு குலத்தை ஒரு குலதெய்வத்தையாவது நம்பிதான் அவர் வழிபடுவார். இந்த உலகத்தில் எல்லா தொழில்களையும் தானே கற்று தெளிந்து கொள்ளக்கூடிய புத்தகங்கள் ஆற்றல்கள் வந்துவிட்டன. ஆனால் ஜோதிடம் மட்டும் ஒரு குருவின் மூலம் தான் கற்று தெளிய வேண்டும் என்று இன்றைக்கும் இருக்குது. நீங்கள் என்னதான் புத்தகம் படித்து வாசித்தாலும், என்னதான் நீங்கள் புத்தகத்தை படித்தாலும், புத்தகங்களை நீங்கள் மனப்பாடம் செய்து அந்த நூல்களை நீங்கள் எந்த நூலாக ஜோதிட அலங்காரம் பலன் எதை தசம் எதை வேணால் வச்சிங்க, எதை தான் மனப்பாடம் செய்து நீங்கள் கணக்கு போட்டு சொன்னாலும் கூட அதை ஒரு குருவின் அருளால் மட்டும்தான் பெற முடியும் என்கிற ஒரு சூழல் இருக்கிறது. தெய்வத்துக்கு அடுத்தபடியாக பார்க்கின்றார்கள் உங்களை மக்கள். ஆகவே நீங்கள் தெய்வமாக காட்சியளிக்க வேண்டும் என்று வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.